விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய எம்பி ரவிக்குமார் அவர்கள் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து பொசுக்குன்னு ஒரு சில கேள்வியெல்லாம் கேட்டாப்புல. எந்த மாதிரி கேட்பாரு அப்படின்னு சொல்லி யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. பொசுக்குன்னு கேட்டாப்புல. ஒரே அசிங்கமா போச்சுப்பா குமார் அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் கூட ஃபீல் செய்கின்ற அளவுக்கு அந்த மாதிரி ஒரு கேள்வியை தூக்கி ரவிக்குமார் அவர்கள் முன்னாடி வச்சுட்டாரு. ஸோ அந்த கேள்விகள் என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க, சமூக வலைத்தளங்களில் நேற்றைய தினத்திலிருந்து ஒரு செய்தி பயங்கரமாக வைரலாக வந்து போய்க்கிருக்குது. அதான் நம்ம நாங்குநேரி சின்னத்துறை மாணவன் இருக்கான் இல்லையா, அந்த பையன் மேலே மறுபடியும் தாக்குதலை நிகழ்த்தி இருக்கின்றார்கள் மர்ம நபர்கள். யார் தாக்குதலை நிகழ்த்தினாங்க அப்படின்றது தெரியல. ஏற்கனவே வந்து சாதி ரீதியாக நீயெல்லாம் நல்லா படிக்கலாமாடா அப்படின்னு சொல்லி தான் அந்த பயலை வெட்டினாங்க. இந்த கை விரல்கள் கூட ஃபங்க்ஷன் ஆகாமல் இருந்துச்சு. நான் கூட நேராகவே சந்தித்து நம்முடைய யூடியூப் சேனலில் பேட்டி எடுத்து போட்டிருக்கோம். ஸோ அந்த கை விரல்கள் ஃபங்க்ஷன் ஆகாமல் இருந்துச்சு. இங்கே இங்கே பல இடங்களில் வெட்டு காயங்கள் இருந்துச்சு. ஸோ நேற்றைய தினத்திலையும் கூட நம்ம நாங்குநேரி சின்னதுரை மாணவன் மேலே மறுபடியும் மர்ம நபர்கள் தாக்குதலை நிகழ்த்தி இருக்கின்றார்கள். ஸோ காவல்துறையினுடைய சட்ட ஒழுங்கு சம்பந்தமாக சமூக செயல்பாட்டாளர்கள் எல்லாமே நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தை நோக்கி கேள்விகள்லாம் தூக்கி முன்னாடி வச்சுக்கிருக்கிறாங்க. விரைவாக அந்த மர்ம நபர்களை கைது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தங்களுடைய கண்டன குரல்கள் எல்லாமே பதிவேற்றங்கள் செஞ்சுக்கிருக்கிறாங்க. ஸோ இந்த நிலைமையில தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய எம்பி ரவிக்குமார் அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவரும் கூட தன்னுடைய பங்குக்கு ஒரு சில கேள்விகள்லாம் தூக்கி முன்னாடி வச்சிருக்கிறாரு. ஸோ இந்த கேள்விகள் மூலமாக தான் ஒரே அசிங்கமாக போச்சுப்பா குமார் அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் கூட ஃபீல் செய்கின்ற அளவுக்கு ஒரு கேள்வியை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. ஸோ அது என்ன அப்படின்றத பார்த்துருவோம். தன்னுடைய ட்விட்டர் வலைத்தளத்தில் பதிவேற்றம் பண்ணியிருக்காரு. அதாவது சனாதனவாதிகளிடம் வெற்றி காணும் தமிழ்நாடு அரசு சாதியவாதிகளிடம் தோற்பது ஏன் அப்படின்ற மாதிரி கேள்வியை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. சாதாரண கேள்வி கிடையாதுங்க, ஆயிரம் அர்த்தங்கள் உள்ளடக்கிய ஒரு கேள்வி. சனாதனவாதிகளிடம் வெற்றி காணும் தமிழ்நாடு அரசாங்கம் சாதியவாதிகளிடம் தோற்பது ஏன்? சனாதனம்னா என்ன? சனாதன கொள்கையை வந்து தூக்கி பிடிக்கின்ற கட்சி எந்த கட்சி? நம்ம பாரதிய ஜனதா கட்சி. ஸோ பாரதிய ஜனதா கட்சியை வந்து எதிர்ப்பதில் வெற்றி காணுகின்ற நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் நம்ம தமிழ்நாட்டில் நிலவுகின்ற சாதிய வன்கொடுமைகளை கட்டுப்படுத்துவதில் சாதியவாதிகளிடம் தோற்பது ஏன் அப்படின்ற மாதிரி தான் கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சிருக்கிறாரு. ஆனால் எனக்கு நம்ம ரவிக்குமார் அவருடைய இந்த கேள்வியிலே எனக்கு பயங்கரமான முரண்பாடுகள் எல்லாமே இருக்குது. ஏன்னா சனாதனத்தினுடைய அடிப்படை கூறு என்ன? சாதியம்தான். அப்ப சனாதனத்தில் இவங்க வெற்றி பெற்றாங்க, ஆனா சாதியத்தில் தோத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி எப்படி சொல்ல முடியும்? இன்னும் சொல்ல போறா இருந்தா நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் சனாதனத்தில் வெற்றி பெறல, மாறாக அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சியினுடைய நிர்வாகத்தை எதிர்ப்பதன் மூலமாக நிர்வாக ரீதியாக தான் வெற்றி பெற்றிருக்காங்களே ஒழிய அவங்க சனாதனத்தை எதிர்த்து வெற்றி பெறவே இல்லை. அதான் நிதர்சனமா உண்மை. ஏங்க, இங்க சனாதனத்தையும் சாதியத்தையும் நம்ம பிரிச்சு பார்க்கவே முடியாது. சனாதனமும் சாதியமும் ரெண்டுமே ஒண்ணுதான். அப்ப நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் பாஜகவை எதிர்ப்பதன் மூலமாக, நிர்வாக ரீதியாக எதிர்ப்பதன் மூலமாக நிர்வாக ரீதியாகத்தான் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்களே ஒழிய சனாதனத்தில் அவங்க வெற்றி பெறவே இல்லை. சனாதனத்தை வெற்றி பெறவே இல்லை. இப்ப சமீபத்தில் இந்த துணைவேந்தர் பதவிகளில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நம்ம முதலமைச்சர் அவர்களுக்கே நியமிக்கின்ற அதிகாரம் இருக்கு அப்படின்ற மாதிரி கோர்ட்டில் கேஸ் போட்டு வெற்றி பெற்றாங்க தெரியுமா? அது நிர்வாக ரீதியான வெற்றி. அது நிர்வாக ரீதியாக வெற்றி, சனாதனத்துக்கு எதிரான வெற்றி கிடையாது. சனாதனத்துக்கு எதிராக வெற்றியாக இருந்தா சாதியத்தை எதிர்ப்பதிலே அவங்க வெற்றி கண்டிருக்கணும். அப்படின்னா தான் வந்து சனாதனத்தை எதிர்ப்பதில் வெற்றி பெற்றாங்க அப்படின்ற மாதிரி நம்ம பொருள் கொள்ள முடியும். ஸோ ஆக மொத்தத்தில் நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் என்பது நிர்வாக ரீதியாக தான் வெற்றி பெற்றிருக்காங்க ஒழிய சனாதனத்தை எதிர்த்து அவங்க வெற்றி பெறவே இல்லை. அதற்கு பல உதாரணங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ ஒன்றும் கிடையாதுங்க, நம்ம அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் இருக்காங்க தெரியுமா? கொங்கு மண்டலத்தில் சமீபத்தில் ஒரு செய்தி பயங்கரமாக வைரலாச்சு. நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வராங்க, கோயம்புத்தூருக்கு வராங்க. அங்கே வணிகர்கள் எல்லாத்தையும் ஒன்றா ஒருங்கிணைச்சு ஒரு கூட்டம் போடுறாங்க. அந்த கூட்டத்தில் அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் போய் நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட கிரீம் பண்ணுக்கு நீங்கள் வந்து வரி போடுறீங்க, எப்படி போடலாம் அப்படின்ற மாதிரி கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்கிறாரு. உடனே அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளரை நைட்டு கூப்பிட்டு வச்சு அவங்கள மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி. இது வந்து ஒரு சனாதனம் தான். ஆனால் இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் நோட் பண்ணி பாருங்க, உடனே அந்த அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளருக்காக ஆதரவாக தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் சரி, பெரியாரிஸ்டுகளும் சரி, ரொம்ப ஆதரவாக களத்தில் இறங்கி நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு எதிராக கடுமையான கண்டன குரல் எல்லாமே பதிவு பண்ணாங்க. காரணம் என்ன? கொங்கு மண்டலத்தில் நிர்மலா சீதாராமன் சார்ந்திருக்கின்ற அந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்குகள் கிடைத்து விடக்கூடாது என்ற நிர்வாக ரீதியாகத்தான் அவங்க போராட்டம் செஞ்சாங்களே ஒழிய சாதி ரீதியாக அவங்க போராட்டம் பண்ணல. சாதி ரீதியாக போராட்டம் பண்ணல. ஏன் அதே கொங்கு மண்டலம் தான் யுவராஜ் வந்து உள்ள பரோல வெளியே வந்து நிறைய பேர் செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க யுவராஜ் கூட. அப்ப அதை எத்தனை அமைச்சர்கள் எதிர்த்தாங்க? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் எத்தனை பேர் எதிர்த்தாங்க? நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு எதிராக அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் அவர்களுக்கு ஆதரவாக நிர்மலா சீதாராமன் அவர்களை எதிர்த்த இதே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்கள் அப்ப எதிர்த்தாங்க. ஆனால் யுவராஜுக்கு எதிராக எத்தனை பேர் வந்து பேசினாங்க? அப்ப அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் அவர்களுக்கு ஆதரவாக பேசியது என்பது நிர்வாக ரீதியாக அவங்க பேசினாங்க. எங்க கொங்கு மண்டலத்தை ஓட்டு வந்து பாஜக போய்விடக்கூடாது என்ற அந்த நிர்வாக கட்டமைப்பு ரீதியாக வாக்குகளை திரட்டுவதற்காக என்ன பண்ணாங்க, அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளருக்கு ஆதரவாக பேசினாங்க. ஆனா யுவராஜ் அவர்களுக்கு எதிராக வாய் திறக்காதன் மூலமாக சாதியத்திற்கு ஆதரவாக இருக்கின்றார்கள் அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ அதனுடைய வெளிப்பாடுகள் என்பது அந்த இடத்துல திராவிட முன்னேற்ற கழகம் சனாதனத்தை எதிர்ப்பதில் தோத்து போயிருக்கிறாங்க. சனாதனத்தை எதிர்ப்பதில் தோத்து போயிருக்கிறாங்க. இதை பகிரங்கமா நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். சனாதனத்தை ஒழிப்பதற்கு ஒரு சில செயல் திட்டங்கள் இருக்கு இல்லையா? விழிக்கன் மற்றும் கண்காணிப்பு குழு ஒரு குழு வந்து இருக்குது. அந்த குழுவை சமீபத்தில் நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்து கூட்டினாரு. ஆனா கடந்த 3 வருடமாக கூட்டவே இல்லை. அப்ப நிர்வாக ரீதியாக வந்து அந்த குழுவை கூட்டி அவங்க வெற்றி பெற்றாங்க இப்ப சமீபத்தில் அதுவும் கூட. ஆனா கடந்த 3 வருடமாக அந்த விழிக்கன் மற்றும் கண்காணிப்பு குழுவை கூட்டாம சனாதனத்திட்ட தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகம், தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. இது எப்படி சனாதனத்தில் அவங்க வெற்றி பெற்றாங்க அப்படின்ற நம்ம எடுத்துக்கிற முடியும். சனாதனத்தில் வந்து முழு தோல்வி இவங்க. வள்ளிக்கும்மி அப்படின்ற மாதிரி ஒரு கொங்கு மண்டலத்தில் வள்ளிக்கும்மி டான்ஸ் வந்து ஆடுறாங்க. அந்த வள்ளிக்கும்மி வந்து ஒரு சாதிய கும்மி அப்படின்ற மாதிரி சில வருடங்களுக்கு முன்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தோழர்களும் சரி பெரியாரசுகளும் சரி தீவிரமாக எதிர்த்தோம், எல்லாருமே எதிர்த்தோம். வள்ளி கும்மியா சாதிய கும்மியா, வள்ளி கும்மியை தடை செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி தீவிரமாக நம்மளாம் எதிர்த்தோம். ஆனால் அதே வள்ளி கும்மியில தான் நம்ம முதலமைச்சர்கள் போய் கலந்துக்கிறாரு, அந்த சாதிய கும்மியில போய் கலந்துக்கிறாரு. அப்ப இந்த இடத்துல நீங்க பாருங்க, அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிற ஓட்டுகளை தக்க வைப்பதற்காக, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினுடைய ஓட்டுகளை தக்க வைப்பதற்காக நிர்வாக ரீதியாகத்தான் அவங்க என்ன பண்றாங்க, அது வந்து ஃபோக்கஸ் பண்றாங்க, வெற்றி பெறுவதற்காக பார்க்கறாங்க. ஆனா அந்த வள்ளிக்கும்மி என்று சொல்லப்படுகின்ற அந்த வள்ளிக்கும்மி என்பது சாதிய கும்மி அப்படின்ற மாதிரி நாமளே பேசிட்டு அதிலே போய் நம்ம கலந்துக்கிறோம் அப்படின்னா அப்ப சனாதனத்தில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தோக்குறாங்க. அதை எப்படி நம்ம வந்து சனாதனத்துக்கு எதிராக வெற்றி பெறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல முடியும்? சனாதனத்தையும் சாதியத்தையும் எப்படி நம்ம பிரிச்சு பார்க்க முடியும்? முடியவே முடியாது. ஆதி திராவிடர் மக்களுடைய அந்த 5300 கோடியை வந்து நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் திருப்பி அனுப்புறாங்க. அப்ப அந்த இடத்துல நிர்வாக ரீதியாகவும் தோத்துருக்கிறாங்க. சாதியத்தை கட்டுப்படுத்துவதில், சனாதனத்தை எதிர்ப்பதில் அந்த இடத்துல பணத்தை திருப்பி அனுப்பியதன் மூலமாக அவங்க சனாதனத்தில் தோத்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கிற முடியும். அந்த ஆதி திராவிட மக்களுடைய நிதியை கட்டுப்படுத்துவதற்காக, நெறிப்படுத்துவதற்காக, முறைப்படுத்துவதற்காக ஆதி திராவிடர் நலக்குழு அப்படின்ற மாதிரி குழு இருந்துச்சு. ஆனால் அந்த குழுவை நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் நியமிக்கவே இல்லை, அதுக்கு உறுப்பினர்களே போடல. அப்ப சாதியத்தை ஒழிப்பதற்கு, சனாதனத்தை ஒழிப்பதற்கு, இந்த பட்டியல் சமுதாய மக்களுடைய வாழ்வியலை மேம்படுத்துவதற்காக ஒதுக்கப்படுகின்ற நிதியை கட்டுப்படுத்துவதற்கு, முறைப்படுத்துவதற்கு ஒரு ஆதி திராவிட நலக்குழு அப்படின்ற மாதிரி குழு இருந்துச்சு அப்படின்னா அந்த குழு கூட்டாதன் மூலமாக நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் என்ன பண்ணிக்கிறாங்க, சனாதனத்தில் தோத்துருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியும். சனாதனத்தை தோத்துருக்குறாங்க. நம்ம இதை எப்படி சனாதனத்தில் அவங்க வெற்றி பெற்றாங்க அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிற முடியும். அப்ப சாதி இருப்புகளை தக்க வைப்பதில், ஒரு சில இடங்களை தக்க வைப்பதன் மூலமாக சனாதனத்திட்ட நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தோத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் எடுத்துக்கிற முடியும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு தொகுதியிலையும் சரி, ஒவ்வொரு தொகுதியிலுமே ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்கள் தான் எம்பி பதவியில் இருப்பாங்க.
அவருக்கு பின்பாக அவருடைய புள்ளக்குட்டி வந்து அதே எம்பி பதவியிலிருந்து நீடிப்பாங்க, அந்த தொகுதியை வந்து கரெக்டாக கட்டுக்கோப்பாக வச்சுக்கிடுவாங்க. அடுத்து அந்த அவருக்கு முன்னாடி அவருடைய புள்ள என்ன பண்ணுவாங்கன்னா அதே எம்பி தொகுதியை வந்து கைப்பற்றிக்கிடுவாங்க. இதே மாதிரி தான் எம்எல்ஏ தொகுதிகள்லையும் அதே மாதிரி தான். ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்கள் அந்த இடத்துல யார் வந்து கணிசமாக அதிகமாக இருக்கிறாங்களோ ஆண்டாண்டு காலத்துக்கும் அதே பண்ணையார்த்தனம் வந்து நீடிக்கும். ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதிக்குள்ள ஒரு எம்எல்ஏ தொகுதிக்குள்ள ஒருத்தர் இருப்பார்னா அவருடைய புள்ள அவர் சாதியை சார்ந்தவர் தான் அடுத்து அந்த இடத்துக்கு வர முடியும், அடுத்து அவருடைய சாதியை சார்ந்தவர் தான் அடுத்து அந்த இடத்துக்கு வர முடியும். ஒரு வார்டு கவுன்சிலர் போட்டிகளையுமே அதே மாதிரி தான். ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர் தான் வார்டு கவுன்சிலர் இருப்பார். அவருடைய பதவி காலத்துக்கு அப்புறம் அவருடைய புள்ள குட்டி அவர் சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்கள் தான் அந்தந்த தொகுதிக்குள்ள வந்து டாமினேஷன் ஆண்டாண்டு காலத்துக்கும் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப இது சனாதன கட்டமைப்பு. அப்ப இந்த சனாதன கட்டமைப்பை உடைக்கிறதாக இருந்தா ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்கள் ஒரு கிளம்சியா கொத்தா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய சாதியை சார்ந்தவர்களை தொடர்ச்சியாக வேட்பாளர்களை போடாம அந்த இடத்துல வந்து ஒரு கலப்பு முறையில் என்ன பண்ணணும்னா அடுத்தடுத்த கம்யூனிட்டியை சார்ந்தவர்கள் பட்டியல் சமுதாய மக்கள் உட்பட அந்த இடத்துல வேட்பாளரை போடணும். இப்படிதாங்க சனாதனத்தை உடைக்க முடியும். அப்ப இந்த இடத்துல வந்து ஒவ்வொரு தொகுதிக்குள்ளேயுமே சாதிகளை தக்க வைப்பது மூலமாக, அந்த சனாதன கட்டமைப்பை தக்க வைப்பது மூலமாக நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தோல்விதான் அடைகிறாங்க. இது எப்படி நம்ம இந்த சனாதனத்துக்கு எதிராக அவங்க வெற்றி பெற்றாங்க அப்படின்றத நம்ம எப்படி எடுத்துக்கிற முடியும்? ஒருபோதும் எடுத்துக்கிற முடியாது. சனாதனத்தையும் சாதியத்தையும் நம்ம பிரித்து பார்க்கவே முடியாது. அப்போ அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் சொன்ன அந்த கருத்தில் நமக்கு முரண்பாடுகள் இருக்குது. ஆனால் ரவிக்குமார் அண்ணன் அவர்கள் வந்து சொன்ன நோக்கம் என்பது சரியான நோக்கம்தான். சாதியத்தை கட்டுப்படுத்த தவறுறாங்க, சாதியவாதிகள் தோக்குறாங்க அப்படின்னு சொன்னது உண்மைதான். ஆனால் சாதியவாதி தோக்க செய்கிறாங்க. அட் the same time சாதியமும் சனாதனமும் ஒன்று தான், வெவ்வேறு கிடையாது. அப்போ சனாதனத்திலையும் அவங்க தோக்க தான் செய்கிறாங்க. ஸோ நிர்வாக ரீதியாக மட்டும்தான் பாஜக வெற்றி பெறாங்க. நிர்வாக ரீதியாக நல்லா தெரிஞ்சுங்க, அந்த நிர்வாகம் தமிழ்நாட்டு அரசாங்கத்தின் நிர்வாகம் என்று சொல்லப்படுகின்ற மாநில உரிமைகள் சம்பந்தமாக அந்த நிர்வாக ரீதியாக மட்டும்தான் அவங்க வெற்றி பெறாங்களே ஒழிய சனாதனத்திட்ட நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தோல்விதான் அடைஞ்சிருக்கிறாங்க, தோல்விதான் அடைஞ்சிருக்காங்க, தோல்விதான் அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்றத நான் பகிரங்கமாக பதிவு செய்து கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி என்று புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.